ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன திரையில இருந்து பெரிய திரைக்கு வந்தவங்கள குறிப்பிடத்தக்கவர் தான் சந்தானம் அவர்கள். குறிப்பா விஜய் டிவில இருந்து வந்து ஒரு பெரிய அளவுல புகழ் அடைஞ்சவர் தான் சந்தானம் அவர்கள். சிம்பு நடிச்ச மன்மதன் படத்துல அறிமுகமாகி அதுக்கப்புறமா ஹீரோஸ்களா இணையான கேரக்டர்ல நடிச்சு புகழடைஞ்சாரு. காமெடியனாவே நிறைய படங்களை நடிச்சு குவிச்ச அவரு தொடர்ந்து ஹீரோவாவே அவதாரம் எடுத்த தில்லுக்கு துட்டு, இனிமே இப்படித்தான் இந்த மாதிரியான படங்கள்லாம் அவருக்கு ஒரு பெரிய வெற்றியே கொடுத்த நிலையில தான் தொடர்ந்து ஹீரோவாவே நடிச்சிட்டு வராரு. தில்லுக்கு துட்டு படம் கொடுத்த வெற்றி அவருக்கு ரொம்பவே உற்சாகத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் டிடி ரிட்டர்ன்ஸ் படமும் வெளியான நிலையில இப்போ சந்தானம் நடிப்புல டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் வர்ற பதினாறாம் தேதி வெளியாக போகுது. இந்த படத்தை நடிகர் ஆர்யா ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. படத்துடைய டீசர், ட்ரெய்லர், ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில பலத்த வரவேற்பு கிடைச்ச நிலையில இப்போ படத்துடைய ப்ரொமோஷன் பணிகள்ல இந்த பட டீம் ஈடுபட்டிருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்துடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சி சென்னை பிரசாத் லேப்ல நடந்துச்சு. இதுல தயாரிப்பாளர் ஆர்யா, நடிகர் சந்தானம் இவங்களா கலந்துகிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில பேசின சந்தானம் அவர்கள் நாயகனா நடிச்சனா ஹீரோவா மாறிட்ட பிறகு ஆளே மாறிட்டதா ஆர்யா சொன்னாரு. டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் பழைய சந்தானத்தை மறுபடியும் கொண்டு வரும். இந்த படத்துல யூடியூபர்கள் பத்தி தவறாவே சொல்லல, அதே நேரத்துல நல்லதையும் கெட்டதையும் கலந்து சொல்லியிருக்கோம். கோவிந்தா கோவிந்தா பாடல்ல யார் மனசையுமே புண்படுத்தல. நான் பெருமாள் பக்தருங்கிறனால இந்த பாடலை வச்சேன். எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் கீழ் திருப்பதியில இருந்து மேல் திருப்பதிக்கு நடந்தே போவேன். போர் பதற்றம் காரணமா படத்துடைய ரிலீஸ் தள்ளி வைக்க வேண்டி இருந்தனால நிச்சயம் தள்ளி வச்சுதான் ஆகணும். ஒரு ப்ரொடியூசரா ஆர்யா எனக்கு நிறைய செஞ்சிருக்காரு. அதே நேரத்துல அதிகமா சண்டையும் வந்திருக்கு. அடிக்கடி ஈஷா போற என்கிட்ட சத்குரு கிட்ட பணம் வாங்கிட்டு வா அப்படின்னு ஆர்யா சொல்வாரு. நான் நிறைய படங்கள்ல ஹீரோவா கமிட் ஆகியிருக்கேன். என்ன காமெடி வேடங்கள்ல மக்கள் பார்த்துட்டனால இனி மேலும் காமெடியனா நடிக்க முடியாது. அப்படியே நடிச்சா ஒரு புது ஸ்டைல் கிடைக்கணும். சிம்பு படத்துல மட்டும் மறுபடியும் காமெடியனா நடிக்க சிம்பு மட்டுமே காரணம். அவருக்காக தான் அந்த படத்துல நடிக்கிறேன். அதே மாதிரியே உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எனக்கு நல்ல நண்பர் தான். அவர் கூப்பிட்டா சில விஷயங்கள் சரியா அமைஞ்சா தேர்தல்ல அவருக்காக பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ சந்தானம் அவர்களுடைய இந்த பேச்சு பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வேகமா பரவிட்டு வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அரசியலுக்கு வந்த விஜய்க்கு சந்தானம் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருந்த நிலையில இப்போ உதயநிதிக்காக பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது திரையுலகம் முழுவதுமே ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.